இன்றைக்கு என்ன குடும்பமே களை கட்டுது.
ஆமா முதலாளி, கொஞ்சம் சாமா வாங்குறதுக்காகத்தான்.
மக, கிழங்கு, பருப்பு, துண்டு மிளகா, பெரிய சமன் உண்டு, சீனி, நெத்தலி.
சரி, கணக்க புத்தகத்தில் எழுதவா?
இல்லம்மா, அஸ்வசுமையில இருந்து எங்களுக்கு பேங்குக்கே காசு வருது.
குறைந்த வருமானம் பெறும் குடும்பங்களுக்காக அதிகரிக்கப்பட்ட ரூபாய் 15,000த்திற்கான கொடுப்பனவு உறுதியானது. கேஸ் சிலிண்டருக்கு நீங்கள் வழங்கும் வாக்கினால் அதனை பாதுகாக்க ரணிலினால் இயலும்.
வணக்கம், இது ராஜ்யம். இன்றைய ராஜ்யம் நிகழ்ச்சியில் இரண்டு விடயங்கள் தொடர்பாக பார்க்க போகின்றோம். அதாவது முக்கியமான பேசுபொருளாக மாறியிருக்கின்ற இஸ்ரேல் காசா யுத்தம், அடுத்ததாக அமெரிக்க தேர்தல், இவைகள் இரண்டும் தொடர்பில் தான் இன்றைய நிகழ்ச்சியில் பார்க்க போகின்றோம். அதன் அடிப்படையில் முதலாவதாக பாலஸ்தீனம் தொடர்பாக பார்க்கின்ற போது பாலஸ்தீனம் மீது இஸ்ரேல் தன்னுடைய தாக்குதலை தீவிரப்படுத்தி வருகின்றது. இப்படி இருக்கையில் காசாவினுடைய உயிரிழப்புகளும் அதிகரித்து வருகின்றன. இந்த விடயம் குறித்து ஐநா கவலை தெரிவித்துள்ளது. அப்பாவி உயிர்களை இந்த உலகம் இழந்து வருவதாக கூறியுள்ளது. கடந்த 2007ஆம் ஆண்டு முதல் பாலஸ்தீனத்தின் காசா பகுதி இஸ்ரேலிய இராணுவத்தின் கட்டுப்பாட்டில் இருந்து வருகின்றது. இந்த கட்டுப்பாடுகளை எதிர்த்து ஹமாஸ் எனும் பாலஸ்தீன விடுதலை அமைப்பானது கடந்த ஆண்டு அக்டோபர் மாதம் 7ஆம் தேதி இஸ்ரேல் மீது ஏவுகணை தாக்குதலை நடத்தியது என்பது அனைவருக்கும் அறிந்தது. இதில் 1500 இஸ்ரேலியர்கள் கொல்லப்பட்டனர் என்பதும் உண்மை. இதுதான் தற்போது இஸ்ரேல் நடத்தி வரும் போருக்கு தொடக்க புள்ளி என்று கூறலாம். ஹமாஸை அழிப்பதே முதன்மையான நோக்கம் என்று முழக்கமிட்டு இஸ்ரேல் இந்த போரை தொடங்கியது. போரில் இதுவரை 41,000த்திற்கும் அதிகமான காசா மக்கள் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள். இது காசா மக்களுடைய மொத்த மக்கள் தொகையில் பார்க்கின்ற போது 1.7% இருக்கின்றது. அதே போல 3.7% மக்கள், அதாவது 95,000 பேர் போரால் படுகாயமடைந்திருக்கின்றனர். 23 லட்சம் மக்கள் போர் காரணமாக இடம்பெயர்ந்துள்ளனர். பசி பட்டினியும் தொற்று நோயும் அவர்களை துரத்திக் கொண்டே இருக்கின்றது. காசா பகுதி ஏறத்தாழ தரைமட்டமாகிவிட்டது. இந்த போரில் ஹிஸ்புல்லா அமைப்பு பாலஸ்தீனத்திற்கு ஆதரவாக செயற்பட்டு வந்தது. அதாவது பாலஸ்தீனத்திற்காக எப்படி அந்த நாட்டினுடைய ஹமாஸ் போராடி வருகின்றதோ அதே போலதான் லெபனானில் இயங்கி வரும் இந்த அமைப்பானது ஹமாஸிற்கு ஆதரவாக களத்தில் இறங்கியது. இது சுதந்திர பாலஸ்தீன கொள்கையை ஆதரித்து வருகின்றது. எனவே ஹமாசுடன் சேர்ந்து இஸ்ரேலுக்கு எதிராக செயல்பட்டு வந்தது. இதற்கு பதிலடி கொடுக்க லெபனான் மீதும் இஸ்ரேல் திடீரென வான்வெளி தாக்குதலை நடத்த இதில் முக்கிய தளபதி கொல்லப்பட்டார். இந்த இரண்டு கொலைகளும் மத்திய கிழக்கில் பெரும் பதற்றத்தை உருவாக்கியிருந்தது. குறிப்பாக ஹிஸ்புல்லா அமைப்பு இஸ்ரேல் பாதுகாப்பு படை IDF மீது மிக கடும் கோபத்தில் இருக்கின்றது. எனவே எப்போது வேண்டுமானாலும் இஸ்ரேல் மீது தாக்குதல்கள் நடத்தப்படலாம் என அமெரிக்கா கூட எச்சரிக்கை விடுத்திருந்தது. இப்படியான ஒரு சூழலில் காசாவில் மீண்டும் போலியோ அச்சுறுத்தல் ஏற்பட்டிருக்கின்றது. அதாவது போர் தொடங்கியதிலிருந்து 90% காசா மக்கள் இடம்பெயர்ந்துள்ளனர். இந்த மக்களுக்கு உணவு, குடிநீர், மருந்துகள் உள்ளிட்டவை கிடைக்கவில்லை. எனவே தொற்று நோய்கள் அதிகரித்துள்ளன. மறுபுறம் பார்க்கின்ற போது இஸ்ரேல் தாக்குதலில் ஐநா ஊழியர்களே படுகொலை செய்யப்பட்டு வருகின்றனர். பாலஸ்தீன அகதிகளுக்கான ஐநா ஏஜென்சி மத்திய காசாவின் பள்ளியொன்றை நடத்தி வருகின்றது. இந்த பள்ளியின் மீது கடந்த புதன்கிழமை தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கின்றது. இதில் 6 ஐநா ஊழியர்கள் கொல்லப்பட்டதாக சொல்லப்படுகின்றது. இந்த நிலையில் உயிரிழப்பு எண்ணிக்கை 10ஆக உயர்ந்திருக்கின்றது. இந்த தாக்குதலுக்கு ஐநா பொதுச் செயலாளர் ஆண்டனியோ குட்ரோஸ் கண்டனம் தெரிவித்திருக்கின்றார். பாலஸ்தீனத்தில் ஏற்பட்டுள்ள உயிரிழப்புகள் குறித்து ஐநா காசா உதவித் தலைவர் பாலஸ்தீன போர் மூலம் இந்த உலகம் அப்பாவி மக்களை இழந்து வருகின்றது என்று கவலை தெரிவித்துள்ளார். மேலும் கூறுகையில், ஐநா 24 மணி நேரமும் உழைத்து வருகின்றது. இந்த உலகில் நாங்கள் பணியாற்ற மிகவும் பாதுகாப்பற்ற இடமாக இதைத்தான் கருதுகின்றோம். இங்கு மக்கள் தங்கள் உயிரை பணியம் வைக்கின்றனர். எங்களின் 300 பணியாளர்களை நாங்கள் களத்தில் இறக்கியிருந்தோம். இன்று அதில் 2/3 பங்கு அளவிலான பணியாளர்கள் உயிரிழந்துள்ளனர் என்று அவர் தெரிவித்திருந்தமையும் குறிப்பிடத்தக்கது. அடுத்ததாக அமெரிக்காவினுடைய நிலைப்பாடு தொடர்பாகத்தான் பார்க்க போகின்றோம். அமெரிக்காவினுடைய முன்னாள் அதிபராக இருக்கின்ற டொனால்ட் ட்ரம்ப் புளோரிடா மாகாணத்தில் உள்ள தன்னுடைய வீட்டில் உள்ள கோல்ஃப் மைதானத்தில் இருந்திருக்கின்றார். அப்போது அவருடைய வீட்டிற்கு அருகாமையிலேயே துப்பாக்கிச்சூடு நடைபெற்றுள்ளது. ட்ரம்ப் பத்திரமாக உள்ளதாகவும் அவருடைய பிரச்சார குழு தெரிவித்திருந்தது. அமெரிக்காவில் வரும் நவம்பர் மாதம் அதிபர் தேர்தல் நடைபெற இருக்கின்றது. இந்த தேர்தலில் ஜனநாயக கட்சி சார்பில் தற்போதைய துணை அதிபர் கமலா ஹாரிஸும் குடியரசுக் கட்சி சார்பில் முன்னாள் அதிபர் டொனால்ட் ட்ரம்பும் போட்டியிடுகின்றார்கள். தேர்தலுக்கு இன்னும் சில மாதங்களே இருப்பதனால் பிரச்சாரம் சூடுபிடித்துள்ளது. கடந்த சில தினங்களுக்கு முன்புதான் டொனால்ட் ட்ரம்ப் kamala harris இடையே நேரடி விவாதம் நடைபெற்றது. இந்த விவாதம் முடிந்த நிலையில் தொடர்ந்து இரு தலைவர்களும் பிரச்சாரம் மேற்கொண்டு வருகின்றார்கள். இதனிடையே டொனால்ட் ட்ரம்ப் இருந்த இடத்திற்கு மிக அருகில் துப்பாக்கிச்சூடு நடைபெற்றதாக பரபரப்பு தகவல் ஒன்று வெளியாகியிருந்தது.
புளோரிடா மாகாணத்தில் உள்ள மேற்கு பால்ம் கடற்கரையில் உள்ள தன்னுடைய வீட்டில் இருக்கும் கோல்ஃப் மைதானத்தில் தான் ட்ரம்ப் இருந்ததாகவும் அப்போது அவர் இருந்த வீட்டிற்கு அருகிலேயே துப்பாக்கிச்சூடு நடைபெற்று இருப்பதாகவும் ட்ரம்பின் பிரச்சார குழு தெரிவித்துள்ளது. ட்ரம்ப் பாதுகாப்பாக உள்ளதாகவும் கூறப்பட்டுள்ளது. இந்த தாக்குதலில் சந்தேகிக்கப்படும் 58 வயதான ரியான் வெஸ்லி வட கரோலினாவை சேர்ந்தவர். அவருடைய சொத்து பதிவுகளின்படி அவர் தன்னுடைய வாழ்நாளில் பெரும் பகுதியை வட கரோலினாவில் கழித்தார். ஆனால் அவர் சமீபத்தில் ஹவாயில் வசித்து வந்தார். ரியான் வெஸ்லியின் சில செயல்பாடு அவருடைய அரசியல் நிலைப்பாட்டின் கலவையான பிம்பத்தை பிரதிபலிக்கின்றது. உக்ரைன் ரஷ்யா போரில் தீவிர உக்ரைனின் ஆதரவு நிலைப்பாட்டையும் அவர் கொண்டிருப்பதாக தெரிகின்றது. அவர் பல சட்ட சிக்கல்களையும் எதிர்கொண்டுள்ளார். மேலும் அவரை பற்றி கிடைத்த சில தகவல்கள் தொடர்பாக சர்வதேச ஊடகம் செய்தி வெளியிட்டுள்ளது. ஞாயிற்றுக்கிழமை அன்று புளோரிடாவில் உள்ள ட்ரம்பின் சர்வதேச கோல்ஃப் மைதானத்திற்கு ரூத் AK-47 ரக துப்பாக்கியுடன் சென்றதாக சந்தேகிக்கப்படுகின்றது. அந்த நபர் ஒரு புதரில் மறைந்திருந்ததாகவும் FBI சந்தேகிக்கின்றது. அந்த புதரில் இருந்து ஆயுதம், ஸ்கோப், கோப்ரோ கேமரா மற்றும் 2 பைகள் ஆகியவற்றை FBI மீட்டுள்ளது. ரூத் தன்னுடைய காரில் தப்பி சென்ற போதிலும் அவர் ஓட்டிச் சென்று கருப்பு நிற காரை ஒரு நபர் புகைப்படம் எடுத்திருக்கின்றார். அவர்தான் இந்த விவகாரத்தின் முக்கிய சாட்சி என்று கூறப்படுகின்றது. அந்த காரின் அடையாளம் வெளியிடப்பட்டு அவசர எச்சரிக்கை விடப்பட்டுள்ளது. கோல்ஃப் மைதானத்தில் துப்பாக்கி கண்டுபிடிக்கப்பட்டு 45 நிமிடங்களுக்கு பிறகு 2 அதிகாரிகள் ரூத்தின் வாகனத்தை பின்தொடர்ந்ததாக உயர் அதிகாரி தெரிவித்திருக்கின்றார். அந்த நபர் இறுதியில் இன்டர்ஸ்டேட் 95 சாலையில் நிறுத்தப்பட்டு காவலில் வைக்கப்பட்டார். ரஷ்யாவிற்கு எதிராக போரிட வெளிநாட்டு வீரர்கள் உக்ரைனுக்கு செல்ல வேண்டும் என்று ட்ரூத் அழைப்பு விடுப்பதை இந்த சமூக ஊடக கணக்கு காட்டுகின்றது. உங்கள் குழந்தைகள், குடும்பம் மற்றும் ஜனநாயகத்திற்காக நான் ஹவாயிலிருந்து உக்ரைனுக்கு வருகின்றேன், உங்களுக்காக நான் உயிரை கொடுப்பேன் என்று தன்னுடைய எக்ஸ் தளத்தில் அவர் பதிவிட்டிருந்தமையும் இங்கு சுட்டிக்காட்டத்தக்கது. அவருடைய சமூக ஊடக கணக்குகளில் பாலஸ்தீன ஆதரவு, தாய்வான் ஆதரவு மற்றும் சீனாவிற்கு எதிரான பதிவுகளும் உள்ளன. சீன உயிரியல் போர் பற்றிய குற்றச்சாட்டுகள் மற்றும் கோவிட்-19 வைரஸை தாக்குதல் என்று குறிப்பிடும் விமர்சனமும் உள்ளது. 2020ஆம் ஆண்டு அவர் பதிவிட்ட ஒரு எக்ஸ் பதிவில் 2016ஆம் ஆண்டு அவர் ட்ரம்பிற்கு வாக்களித்தார் என கூறுகின்றார். ஆனால் அதன் பின்னர் ஏமாற்றமடைந்த அவர் நீங்கள் சென்றது மிகவும் மகிழ்ச்சி என்று பதிவிட்டிருக்கின்றார். ஜூலை மாதம் ட்ரம்பின் மீது கொலை முயற்சி மேற்கொள்ளப்பட்ட போது ஒரு பதிவை பகிர்ந்திருக்கின்றார்.
பென்சில்வேனியாவில் நிகழ்ந்த துப்பாக்கிச் சூட்டில் பாதிக்கப்பட்டவரை சந்திக்குமாறு அதிபர் ஜோ பைடன் மற்றும் துணை அதிபர் kamala harris ஆகியோரை ரூத் வலியுறுத்தி பதிவிட்டிருக்கின்றார். ரூத் 2023ஆம் ஆண்டு நியூயார்க் டைம்ஸின் உக்ரைனின் போர் முயற்சிகளுக்கு உதவ விரும்புவதாகவும் தலிபான்களிடமிருந்து தப்பியோடிய ஆப்கானிஸ்தான் வீரர்களை பணியில் அமர்த்த விரும்புவதாகவும் கூறினார். தொலைபேசி வாயிலாக அவர் அளித்த பேட்டியில் 10க்கும் மேற்பட்ட வீரர்கள் ஆர்வமாக இருப்பதாகவும் அவர்களை பாகிஸ்தான் மற்றும் ஈரானிலிருந்து உக்ரைனுக்கு அனுப்ப திட்டமிட்டுள்ளதாகவும் கூறினார். மேலும் இதனை சட்டவிரோதமாக செய்யவும் தயார் என்று பேட்டியளித்தார். பாகிஸ்தான் ஊழல் நிறைந்த நாடு என்பதனால் நாங்கள் சில பாஸ்போர்ட்டுகளை பாகிஸ்தான் மூலம் வாங்க முடியும் என்று அவர் கூறினார். உக்ரைனுக்கு கூடுதல் ஆதரவை வழங்கி உதவுவதற்காக ஐரோப்பாவின் பாதுகாப்பு மற்றும் ஒத்துழைப்புக்கான அமெரிக்க ஆணையகத்தை சந்திக்கத்தான் வாஷிங்டனில் இருப்பதாகவும் ரூத் பேட்டியில் கூறியிருக்கின்றார். மேலும் ஜூலை மாதம் வரை ஆட்சேர்ப்பு முயற்சியில் ரூத் ஈடுபட்டதாக தெரிகின்றது. ஜூலை மாதத்தில் அவர் பதிவிட்ட ஒரு முகநூல் பதிவில், வீரர்களை தயவு செய்து என்னை அழைக்காதீர்கள், ஆப்கானிஸ்தான் வீரர்களை உக்ரைன் ஏற்றுக்கொள்ள வேண்டும், அதற்கான முயற்சிகளை செய்து வருகின்றோம், வரும் மாதங்களில் பதில்கள் கிடைக்கும் என நம்புகின்றோம், தயவு செய்து பொறுமையாக இருங்கள் என கூறப்பட்டுள்ளது. உக்ரைனின் சர்வதேச வெளிநாட்டு தன்னார்வர்களினுடைய அமைப்பு ரூத்தின் பதிவுக்கும் அமைப்பிற்கும் எந்த ஒரு தொடர்பும் இல்லை என்று மறுத்துள்ளது. இந்த அரசியல் வன்முறைக்கு உக்ரைன் அதிபர் ஜெலன்ஸ்கி கண்டனம் தெரிவித்துள்ளார். மேலும் நெருப்புடன் விளையாடுவது அதன் விளைவுகளை ஏற்படுத்தும் என்று ரஷ்ய அரசாங்க செய்தி தொடர்பாளர் தெரிவித்திருக்கின்றார். மேலும் ரூத் 1990களில் காசோலை மோசடி உட்பட ரூத் சில சட்ட சிக்கல்களை எதிர்கொண்டதாக பதிவுகள் காட்டுகின்றன. 2002ஆம் ஆண்டு மற்றும் 2010க்கும் இடையில் வட கரோலினாவில் உள்ள ஹில்ஃபோர்ட் கவுண்டியில் பல குற்ற செயல்களில் ஈடுபட்டதாக குற்றம் சாட்டப்பட்டு தண்டிக்கப்பட்டார் என்றும் கூறுகின்றது. 2002இல் மிக ஆபத்தான முழு தானியங்கி துப்பாக்கி வைத்திருந்ததாக அவர் மீது குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. மேலும் விபத்தை ஏற்படுத்திவிட்டு நிற்காமல் சென்றது, கைதுக்கு எதிர்ப்பு தெரிவித்தல், ஆயுத விதிமீறல்களை மறைத்தது போன்ற செயல்களில் அவர் மீது குற்றம் சாட்டப்பட்டதாக பதிவுகள் காட்டுகின்றன. ரத்து செய்யப்பட்டுள்ள ஓட்டுநர் உரிமத்துடன் வாகனம் ஓட்டுதல், திருடப்பட்ட சொத்தை வைத்திருத்தல் ஆகிய குற்றச்சாட்டுகளும் அவர் மீது உள்ளது. அதே சமயம் ரூத்தின் மகன் அவரை அன்பான மற்றும் அக்கறையுள்ள தந்தை, நேர்மையான கடின உழைப்பாளி என்று கூறியுள்ளார். மேலும் FBI தன்னுடைய விசாரணையை அறிவித்துள்ளது. மேலும் உள்ளூர் சட்ட அமுலாக்க நிறுவனங்களுடன் இணைந்து செயல்படுவதாக கூறுகின்றது. ரகசிய சேவை மற்றும் உள்நாட்டு பாதுகாப்பு அதிகாரிகள் வட கரோலினாவின் கிரீன்ஸ்போரோவில் ரூத் முன்பு தங்கியிருந்த வீட்டையும் சோதனை செய்து வருகின்றனர். நன்றி.